ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். எந்தைக்கும் என் தாய்க்கும் பிரபஞ்சத்தின் ஆதி இறைவனுக்கும் என் முதல் இறை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான ஆத்மீக நண்பர்களே, தினம் ஒரு மந்திரம் திருமந்திரம், அதுவே நம் அருமையான வாழ்க்கையை எழிலாக்கும் அருமந்திரம். அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. என்னப்பனை நந்தியம் பெருமானை தெவிட்டாத அமுதம் போன்றவனை ஒப்பில்லாத வள்ளலை பிரபஞ்சத்தின் முதல்வனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலேயே சரணடைய வேண்டும். அப்படி சரணாகதி அடைந்து விட்டால் அந்த ஈசனின் அருளை பரிசாக, ஏன் விருதாக நாம் பெறலாம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். நானும் நின்றேத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழலொக்கும் மேனியன் வானில் நின்றார் மதிபோல் உடல் உள்ளு வந்து ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்ற வாரை. நாள்தோறும் இறைவனை வழிபட வேண்டும். ஆர்த்து எழும் எரித்தழல் போல சுடர்விடும் இறைவனை வணங்க வேண்டும். வானில் நின்று ஒளி வீசும் நிலவினை போல ஒளி வீசும் அந்த இறைவனுடைய அருள் ஒளி நமக்குள் புகுர வேண்டும். ஒளி வீசும் நிலவினுடைய தன்னொளி எப்படி என் உடலினுள் புகுந்து குளிர்கின்றதோ அதுபோல என் உடலினுள் வந்து பொருந்தி நின்று நான் இங்கு உயிர்த்திருக்குமாறு செய்கிறான் எம்பெருமான் இறைவன். அவனது திருவடி பணிவோம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். என்றும் வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.